வணக்கம் அன்பார்ந்த Manthra TV channel நேயர்களுக்கு உங்கள் ஜோதிடர் ஜெயமஸ் சந்திரமௌலியின் ஜோதிட பதிவு. இந்த பதிவில் நம்ம பார்க்க இருக்கிறது மகர லக்னத்திற்கான பலன்கள், அதிலேயே ராகுனுடைய நட்சத்திர மாற்றத்திற்கான பலன்கள் பற்றிய பதிவு. இப்போ மகர லக்னத்திற்கு மூன்றாம் இடத்துல ராகு இருக்கார், மீன ராசியில் இருக்கார். தைரியஸ்தானம், சகோதரஸ்தானம், பராக்கிரமஸ்தானம், வீரியஸ்தானம் மற்றும் தகவல் தொடர்புக்குண்டான ஒரு ஸ்தானம். இந்த ஸ்தானத்தில் இருக்கிற ராகு இதுவரைக்கும் புதனுடைய நட்சத்திரமான ரேவதியில் இருந்திருக்காரு. இப்போ ஜூலை 7ஆம் தேதி 5ஆம் தேதி உங்களுக்கு உத்திரட்டாதி நட்சத்திரத்துக்கு மாறுறார். இப்போ சனியினுடைய நட்சத்திரமாக செயல்பட போகிறார். சனியினுடைய செயல்பாடுகளை ராகு செய்ய போகிறார். இப்போ நமக்கு மூணாம் இடம் என்பது என்ன அப்படின்னா, நம்ம அறிவை பயன்படுத்துறது, கம்யூனிகேஷன் பண்ணுறது, இடம் மாறுறது அல்லது டிரான்ஸ்ஃபர் ஆகிறது மற்றும் அந்த ஒப்பந்தம் போடுறது, அக்ரிமெண்ட்டு, இதெல்லாம் ஆவணங்கள் சம்மந்தப்பட்டதெல்லாம் மூணாம் இடம் தான். பட் இது வந்து இந்த ராகு சனி நட்சத்திரத்தில் போகும்போது சனி வந்து 2க்கு வந்துடுறார், 2ல் இருக்கார். அப்போ மூணாம் இடத்தை தடுத்து ரெண்டாம் இடம் வேலை செய்யுதுன்னு நம்ம புரிஞ்சுக்கணும். இந்த ரெண்டாம் இடம் வேலை செய்கிறதுனால என்ன ஆகும் அப்படின்னா, நமக்கு மூணாம் இடத்திற்கான முயற்சிகளுக்கெல்லாம் கொஞ்சம் தடை ஏற்பட்டுரும். இப்போ நம்ம அக்ரிமெண்ட் போடலான்னு நினச்சிட்ருப்போம், ஆனால் டைம் இழுத்துக்கிட்டே போகும்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த மாதிரி டைம் டிலே ஆகிறதுக்கு காரணம் என்னன்னு நமக்கு தெரியாமல் இருக்கும். இப்போ தான் பேசிட்டு போனாங்க, இவங்களா முடிச்சிருவாங்கன்னு நினச்சிட்டு இருந்தோம், ஆனால் வராமல் போயிட்டாங்களேன்னு நம்ம ஃபீல் பண்ணுவோம். காரணம் என்னென்னா, அந்த மூணாம் பாவத்துக்கு தடைகள் அங்கே ஏற்பட்டுருதுன்னு அர்த்தம். அப்போ இந்த காலகட்டத்தில் நம்ம அந்த கான்செப்டை தள்ளி வைக்கணும். அதுக்குண்டான ப்ரோக்ராமு, அந்த ப்ரொப்போசல் எல்லாம் தள்ளி வைக்கணும். அதே மாதிரி இடம் மாற்றம் பண்ணிக்கலாம், ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாங்கிறதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணணும். வீடு மாற்றுறதை கூட அவாய்ட் பண்ணிக்கணும். ஆனால் இப்போ இந்த 2ல் சனி அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டு. ஒரு பண வரவு, அதே மாதிரி தொழில் பலம், வேலையில் வந்து ஒரு அங்கீகாரம், உங்களுக்கு அந்தஸ்து, கௌரவம், வளர்ச்சி, குடும்ப நலம், இதில் எல்லாம் பிரச்சனை பண்ணாது. அப்போ ஒரு வகையில் ஒன்றில் நமக்கு எந்த பாவத்து கெட்டதுன்னு தெரிஞ்சிட்டுனா அந்த பாவங்களை நம்ம ஈடுபடாமல் நம்ம அதுக்கு அந்த டைமுக்கு அவாய்டு பண்ணிக்கிறதுக்காகத்தான் நம்ம இந்த ஜோதிடத்தை அணுகிறது. அந்த வகையில் உங்களுக்கு நன்மைகள் நடக்கும், பொருளாதாரத்துக்கு சிறப்பாக இருக்கும், தொழிலுக்கு சிறப்பாக இருக்கும், வேலைக்கு சிறப்பாக இருக்கும். இப்போ நீங்கள் கனரக வாகனங்கள் அல்லது ஸ்பேர் பார்ட்ஸு, ஒர்க் ஷாப்பு, விவசாயம் சார்ந்த தொழில்கள், உரம் சார்ந்த தொழில்கள் மற்றும் மற்ற விதமான வேஸ்ட் பிஸ்னஸ்ன்னெல்லாம் சொல்கிறாங்க இல்லையா, கழிவுப் பொருட்கள் சம்மந்தப்பட்டது, இது எல்லாமே ஒரு பல்காக செய்கிற அளவுக்கு ஒரு டெவலப்மெண்ட்டு நல்லாயிருக்கும். அதனால் பல்க் ஆர்டர்ஸ் கிடைக்கும், வளர்ச்சிகள் நன்றாக இருக்கும். உங்கள் வேலை பார்த்துட்டு இருக்கீங்க ஒரு ஸ்தாபனத்தில், ஒரு ஃபேக்ட்ரியில் அப்படின்னா அந்த இடத்துல உங்களுக்கான அங்கீகாரம், மதிப்பு, வளர்ச்சி சிறப்பாக இருக்கும். அதனால் சம்பளத்துக்கு குறைவு இருக்காது, உங்களுடைய தொழில் பலம் கூடும். அப்போ இந்த மூணாம் இடத்துல மட்டும் கேர் எடுத்துக்கோங்க. அடுத்தபடியாக இப்போ ஒரு வீடு வாங்கலாம், இடம் வாங்கலாம் அப்படிங்கிறதுக்கெல்லாம் சாதகமாக இருக்கும். அந்த மாதிரி இப்போ நீங்களே ஒரு தொழில் செய்கிறீங்க, உற்பத்தி சார்ந்த தொழில் செய்கிறீங்க, அது வந்து மளிகை கடை வச்சுருக்கீங்க, அல்லது நமக்கு வந்து ஒரு ஒர்க் ஷாப் வச்சு ஒரு ஜாப் ஆர்டர் செஞ்சு கொடுக்குறீங்க, இந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் நல்லாயிருக்கும். வளர்ச்சிகள் வந்து நல்லாயிருக்கும், வீடு கட்டுறதுக்கும் சிறப்பாக இருக்கும். அதே நேரத்தில் குழந்தைகள் அப்படின்னு பார்க்கும்போது அவங்களுடைய மதிப்பு, புகழ், கௌரவம் உயரும். அந்த அளவுக்கு அவங்களுக்கு ஒரு டெவலப்மெண்ட் கிடைக்கும். உங்களுக்கு குழந்தை பிறப்பு சார்ந்த விஷயங்கள் அப்படிங்கிறதுல கொஞ்சம் தாமதமாகலாம். ஏன்னா சனி கிரகத்தினுடைய தன்மை அது. அதனால் அதில் வந்து கொஞ்சம் மைனஸ் இருக்குது. பட் இருந்தாலும் அவங்க பிறந்த குழந்தைகள் அவங்களுடைய பொசிஷனில் டெவலப் ஆவாங்க, அதில் வந்து நல்லாயிருக்கும். அதே போல் உங்களுடைய வேலைக்கு சிறப்பு நன்மைகள் தரும். கணவன் மனைவி உறவு அப்படின்னு எடுக்கும் பொழுது இந்த ராகுனுடைய தன்மையினால் என்ன ஆகும்னா, இப்போ எண்ணங்களை வந்து பகிர்ந்துக்கலாம்னு நினைக்கிறது தவறு கிடையாது. ஆனால் அந்த எண்ணங்களை பகிர்ந்துக்கிறதுக்கு நீங்கள் எடுத்துக்கிற கையாளுற ஒரு மெத்தடு, அந்த ப்ராக்டிஸு ஒரு தன்மை, ப்ரெசன்டேஷன் டெக்னிக், இதில் எல்லாம் கொஞ்சம் பிரச்சனைகள் உண்டாகிரும். அதனால் என்ன ஆகும்னா வாக்குவாதம் ஏற்படும், ஆர்கியூமெண்ட் ஏற்படும், அவன் டென்ஷன் ஆவாங்க. அதாவது கணவனானால் மனைவி, மனைவியானால் கணவன், ஆளாளுக்கு டென்ஷன் ஆகிக்கிறதுங்கிறது இந்த ரெண்டில் இருக்கிற சனியினால் நடக்கிறது. ஸோ இதனுடைய தன்மைகளை வந்து நாம் உள்வாங்கிக்கிட்டு நம்ம விட்டு கொடுத்து போய்க்கிறது நல்லது. அதே மாதிரி உடல் ஆரோக்கியத்தையும் கொஞ்சம் பார்த்துக்கணும். கணவன் மனைவி ரெண்டு பேர்த்துக்குள்ள ஆர்கியூமெண்ட்ஸை குறைச்சிக்கணும். பேச்சில் சனின்னு சொல்கிறது தான் ரெண்டாம் இடத்து சனி. அப்போ அந்த சனியினுடைய இது வந்து பேசுறது இயல்பாக நம்ம பேசினாலும் அவங்களுக்கு வந்து அது காயப்படுத்துகிற மாதிரி தோணும், அவங்களுக்கு வந்து அது வலி வேதனையை உண்டாக்கும். ஸோ அதை வந்து நாம் கொஞ்சம் பக்குவப்படுத்திக்கிட்டு அதை விட்டு கொடுத்து போய்கிட்டோம்னா, இந்த காலகட்டத்தை நகர்த்திட்டோம்னா ப்ராப்ளம் வராது. அதே போல் பூர்வீகம் சம்மந்தப்பட்ட விஷயம், அதுக்கு வந்து சில வழக்குகள் நடந்துக்கிட்டு இருக்கும். அது அப்படியே கொஞ்சம் சக்ஸஸிவாக தொடரும். ஆனால் வந்து அதுக்கு சப்போர்ட்டு உதவிகள் கிடைக்கிறது கிடைச்சிக்கிட்டு இருக்கும். இப்போ தந்தைக்கு ஏதாவது சில உடல் உபாதைகள் வந்து சரியாகும், ஒன்றும் ப்ராப்ளம் பண்ணாது. அதே மாதிரி தான் இப்போ பூர்வீக சொத்துக்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்.
ஒரு உயர்கல்வி, ஆராய்ச்சி கல்வி படிக்கிறதுக்கெல்லாம் கூட கொஞ்சம் சின்ன சின்ன தடைகள் இருக்கும். பட் அதை அப்படியே கண்டினியூ பண்ணுறதுக்கு சப்போர்ட்டாக நடக்கும். சொந்த தொழிலுக்கும் சிறப்பாக இருக்கும். எந்த விதமான தொழிலாக இருந்தாலும், விவசாயமாக இருந்தாலும், ரியல் எஸ்டேட்டாக இருந்தாலும், கன்ஸ்ட்ரக்ஷனாக இருந்தாலும், ஃபேக்ட்ரியாக இருந்தாலும் அது எல்லாத்துக்குமே நல்ல பலன் கொடுக்கும். மூத்த சகோதர சகோதரி வகை, நண்பர்கள் வகை, இந்த மாதிரி விஷயத்துக்கு கொஞ்சம் இன்வால்மெண்ட்டை குறைச்சிக்கணும். ஏன்னா இப்போ ஒரு நண்பருக்காக நம்ம வந்து ஹெல்ப் பண்ண போய் இப்போ இது பண்ண போகும்போது அதுலேயும் நமக்கு படக்கூடிய கஷ்டங்கள் அப்படிங்கிறது இருக்கு இல்லையா, அதனால் வர்றது. அதனால் அவங்களுக்கு வரக்கூடிய சிரமங்கள் நமக்கும் ஒரு சிரம பாதிப்பை கொடுக்குங்கிறது ஒரு கணக்கு. ஒரு சிலர் வகையில் பார்த்தீங்கன்னா உறவுகளில் கூட அது சஞ்சலங்களாக வரும், அதிருப்தி ஏற்படும். அந்த மூத்த சகோதர சகோதரி வகையில், உறவுகள் வகையில் மனசஞ்சலங்கள் ஏற்படும். அதை வந்து நம்ம கொஞ்சம் பார்த்துக்கணும். மூலதனம் பண்ணுறது, உங்களுக்கு அடுத்த ப்ராஜெக்டுக்கு போகிறது, அடுத்த வேலைக்கு முயற்சி பண்ணுறது, அடுத்த ஒரு ஸ்டேஜுக்கு நம்ம போகலான்ட்டு பிளான் பண்ணுறதுக்கெல்லாம் நல்லது நடக்கும். எக்ஸ்பேன்ஷன் பண்ணிக்கலாம். தொழில் வந்து சொந்தமாக பண்ணுறவங்க வந்து விரிவாக்கம் பண்ணி அடுத்த பிரான்ச் ஓப்பன் பண்ணுறது, இதுக்கெல்லாம் சாதகமாக இருக்கும். அந்த வகையில் இந்த ராகுவானவர் அக்டோபர் 3 வந்து நட்சத்திர பரிவர்த்தனை ஆகும்போது சில தடைகளெல்லாம் நீங்கும். இப்போ நான் சொன்ன மாதிரி அக்ரிமெண்ட் போடுறதுக்கெல்லாம் தடையாக இருக்குது, இடம் மாறுறதுக்கெல்லாம் தடையாக இருக்குது, எப்போ முடியுன்ற கேட்குற கேள்விக்கெல்லாம் அப்போ பதில் கிடைக்கும். அக்டோபர் 3க்கு அப்புறம் அந்த காரியங்களெல்லாம் தடங்கலின்றி நல்லா நடக்கும். ஸோ மொத்தத்தில் பிரச்சனை இல்லாத ஒரு கிரக நிலைதான் என்று கூறி நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் JMS. நன்றி, வணக்கம்.